அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ராகு திசை எனக்கு என்ன செய்யும் அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய அலுவலகத்துக்கு நேரடியாகவே வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு அவர் அந்த விளக்கம் வாங்கிட்டு போனார். அவருடைய ஒப்புதலோட அவருடைய ஜாதகம் போட்டு நான் விளக்குறேன். இதில் அவர் ராகு திசை எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ராகு திசையை கணிக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்புகிறோம். இந்த ஜாதகர் வந்து 12/8/1980 வருஷம் காலையில் 8:45 திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் முசிறியில் இவர் பிறந்திருக்கிறார். ஓகேங்களா? இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணுடைய ஜாதகம். சரிங்க. லக்னமாக பார்க்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கன்னி லக்னத்தில் லக்னம் இருந்திருக்கு. உங்களுக்கு ஜாதகம் நல்லா தெளிவாக தெரியும் நம்புகிறேன். ஏன்னா நம்ம முதல்ல போட்ட 3 வீடியோக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்தளவு போர்டு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு என்னென்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு வச்சு நான் அதெல்லாம் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். உங்களுக்கு இன்னமும் இது தெளிவாக தெரியலன்னா நீங்கள் ஜூம் பண்ணி யூடியூப்பில் பார்த்துக்கலாம். யூடியூப்பில் ஜூம் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. லக்னம் வந்து கன்னி லக்னம். லக்னத்திலே சனி பகவான், லக்னத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஓகேங்களா? லக்ன அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் போய் 11ஆம் பாவத்தில் இருக்கிறாரு. சூரியனோடையும் ராகுவோடையும் இணைஞ்சிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தில் வந்து புதன், சூரியன், ராகு இருக்காங்க. 10ஆம் பாவத்தில் சுக்கிரன் வந்து திக்பலம் இழந்து நிஸ்பலத்தில் இருக்கிறாரு, நட்பு வலிமையில இருக்கிறாரு. சனியின் 10ஆம் பார்வையால் பார்க்கப்பட்டிருக்கிறார். லக்னத்திற்கு 5வது இடத்துல பாருங்க, ஆல்ரெடி இந்த ஜாதகத்தில் வந்து கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். ஒரு ஜாதகமாக இருந்தால் நல்லா கவனிச்சுக்கோங்க. 1ஆம் பாதம் 1, 5, 9 இந்த 3 ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 3 ரொம்ப முக்கியங்கிறது நம்ம வந்து அடிப்படையில் அந்த நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அந்த உயிரெழுத்துக்கள்லாம் படிச்சிருப்போம் பாருங்க, அதுக்கு சமமான விஷயம் இந்த 1, 5, 9. சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் 1, 4, 7, 10. சரிங்களா? 3, 6, 11. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 4, 8, 12, இப்படி அடுத்தடுத்த நிலைகளில் தான் வரும். முதல்ல 1ஆம் பாவம் லக்னம் வலிமையாக இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நல்லா பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் நம்ம லக்னத்தை எடுக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஜாதகத்தை விளக்குறேன். ஒரு 20 நிமிஷம் வரும். தயவு செய்து சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு வீடியோ 18 நிமிஷம் பேசி போட்டோன்னா அது 3 நிமிஷம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப கஷ்டம்.
சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்க்கிற மாதிரி இருந்தாலும் நான் இப்படி தான் சொல்லுவேன். சரிங்க. ஃபர்ஸ்ட் லக்னம். லக்னத்துல ஆல்ரெடி செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு. இந்த லக்னத்துக்கு, கன்னி லக்னத்துக்கு ஆகாத கிரகம் சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். அவர் 3ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியான கிரகம். 8ஆம் இடங்கிறது மிகப்பெரிய மரண போராட்டத்தை தான் தரும், மிகப்பெரிய போராட்டத்தை தரும், போராடக்கூடிய அந்த சிந்தனையை தரும், எதையும் அவளை எளிதில் கிடைக்க விடாது. அப்படிப்பட்ட 8ஆம் அதிபதி லக்னத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க. நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். கன்னி லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் நான் மட்டும் சொல்ல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் எங்கெங்கெல்லாம் செவ்வாய் தொடர்பு கொள்ளுதோ அந்த வீடெல்லாம் பலகீனம், பாதிப்புக்குள்ளாகும். ஓகேங்களா? செவ்வாய் சனி சேர்ந்தா 40 வயசுக்கு மேலே யோகம், 45 வயசுக்கு மேலே யோகம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு. சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து 45 வயசு தான் நடந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? சரி, நல்லா பார்த்துங்க. இதுல லக்னத்துல செவ்வாய் சனி ரெண்டு, இந்த சனி 5ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவர் பாவருங்கிற முறையில அவர் லக்னத்தில் இருக்கக்கூடாது. எனவே லக்னம் முதலில் பாதிப்புல இருக்கு. செவ்வாய்க்கும் சனிக்கும் இடையில லக்ன புள்ளி மாட்டியிருக்கு. அது உத்தரமா இருந்தாலும் சரி, அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, ரெண்டு கிரகங்களுக்கு இடையில இங்க லக்னம் மாட்டிக்கிச்சு, லக்னம் வலிமையே இல்லை, இவர் எதையும் தன்னுடைய விருப்பத்துக்கு செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் போய் பாருங்க, 11ஆம் இடத்துல இருக்குது. புதனுக்கு இந்த ஒரு வீடு பகை. அவர் என்ன நட்சத்திரத்துல இருக்கட்டும், அவர் இந்த வீட்டுல பகை. சரிங்களா? 15 டிகிரி ராகுவோட இணையும் போது இங்க ராகுக்கும் புதனுக்கும் இடையில சூரியன் இருக்கிறார். இப்ப நீங்க ஒருத்தங்களை அடிக்க போறீங்க, ரெண்டு பேர் வந்து உங்களை தடுக்க வர்றாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் முன்னாடியும் ஒருத்தர் அவருக்கு பின்னாடி நிற்கும் போது முன்னாடி நிக்கிறவர் தான் அடி விழுவோம். அப்ப புதனுக்கும் ராகு வந்து பாத்தீங்கன்னா ரிவேர்ஸ்ல வரும்போது அவருடைய எண்ணம் முழுக்க சூரியனை தான் இது பண்ண தவிர இங்க இருக்கிற புதனுக்கு அந்த அளவு ஒரு பாதிப்பை தராது. இருந்த போதிலும் புதன் இந்த வீட்டுல பகை, லக்னமும் பாதிப்பு, லக்னாதிபதியும் பாதிப்பு. சரி, அதன் பிறகு 5ஆம் பாவத்துக்கு வருவோம். இந்த லக்னத்துக்கு 5ஆம் பாவத்துல ஆல்ரெடி பாருங்க கேது இருக்கிறார். இந்த கேதுக்கு சுபருடைய தொடர்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா எந்த வகையிலும் கிடையாது. குரு பார்க்கல. இந்த வீட்டினுடைய அதிபதியான கிரகம் சனி, அவர் அந்த வீட்டுக்கு லக்னத்துல போய் சனி லக்ன பாவத்துல நிஷ்பலம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. 10வது குறைக்கு செவ்வாயோடையும் இணைஞ்சிருக்கிறார். நீங்க கேட்கலாம், செவ்வாய் வந்து 25 டிகிரி, சனி வந்து 1 டிகிரியில தானே இருக்கிறார், அதனால ஏதாவது பாதிப்பா அப்படின்னு. நிச்சயமாக சனி செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துல இணையல. சரிங்களா? ஆனா லக்னம் பாருங்க, சனிக்கும் செவ்வாய்க்கும் இடையில மாட்டியிருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய 5ஆம் பாவத்தை புதனின் பார்வைக்கு அந்த அளவு வலு கிடையாது. ஓரளவுக்கு தான் புதனின் பார்வைக்கு வலு உண்டு. அவரும் இந்த வீட்டுல பகையடைஞ்சு பார்க்கறனால இந்த பார்வையும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மூணாவது அமைப்பு வந்து 9ஆம் அமைப்பு. இந்த 9ஆம் இடம் தான் பெயர், புகழ், பாக்கியம். சரி, இந்த 5ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம், புத்திரஸ்தானம், இது எல்லா அமைப்பையும் குறிக்கும். இவருக்கு திருமணமாகி அந்த திருமணத்துல ஒரு பிரச்சனையோட திருமணம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இவருக்கு குழந்தையும் இல்லை. ஆல்ரெடி 5ஆம் இடத்துல கேது, நல்லா புரிஞ்சுங்க, 5ஆம் இடத்துல கேது. புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு 12ல.
சனியோட 11 டிகிரி, அவர் 12ல இருக்கிறது மட்டும் காரணம் கிடையாது, 11 டிகிரி பாருங்க, குருவும் சனி இணைஞ்சுதான் நிற்கிறாங்க. இதனால இந்த 5ஆம் இடம் பாதிப்பு. சரி, 9ஆம் பாவம் தகப்பனார், தகப்பனாருக்குரிய பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். இதனுடைய அதிபதியான கிரகம் சுக்கிரன். 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் நிஷ்பலம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த சுக்கிரனை சனி 10ஆம் பார்வையா பார்க்கிறாரு. 10 டிகிரி விலகி பார்த்தாலும் ஒரு வெளிச்சத்தை இருள் வந்து ரொம்ப சீக்கிரம் கபலீகரம் செஞ்சிரும். அப்ப அந்த அமைப்புல சனியின் பார்வையில நிச்சயமாக சுக்கிரன் இங்க பாதிப்படைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு நட்பு வீடுங்கிற ஒரு விஷயம் மட்டும் மிகப்பெரிய ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். அதனால 9ஆம் பாவம் பரவாயில்லை, சூப்பர்னு சொல்ல முடியாது. அவர் ஏன்னா நட்பு வீட்டில் இருக்கிறார், 10ஆம் இடத்துல இருக்கிறார். இயற்கை சுபகிரகம் 1, 5 9ஆம் பாவத்துல இருந்தா யோகம். ஆனால் அவர் 10ஆம் இடத்துல நிஷ்பலத்துல இருக்கிறாரு, சனியுடைய 10ஆம் பார்வையில் இருக்கிறார். இதுவும் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, இவர் கேட்டார், சார் எனக்கு எந்த தொழிலுமே அமையலை சார், நான் என்னதான் சார் தொழில் பண்றோம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், சுக்கிரனுடைய தொழில்கள் மட்டும் எடுத்து செய்யுங்கன்னு சொல்லி வாகனம், வீடு, மனை, வாகனம், அந்த பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஐட்டம் இதெல்லாம் எடுத்து பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்னாரு. கால்நடைகள் இதெல்லாம் வளருங்க, நல்லா இருக்குனாரு. ஒரு கார் வாடகைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறார். சனி லக்னத்தில் ஓட்டுநர், சனி லக்னத்துல இருந்தா ஓட்டுநர், மற்றவர்களை ரொம்ப சேஃபாக கொண்டு போய் விடக்கூடிய கிரகம் சனி, ஓட்டுநர், பொறுமையான கிரகம். சரிங்களா? சரி, இவருடைய மெயினான கேள்வி என்ன கேட்டார் தெரியுங்களா? லைஃப்ல நான் நிறைய விஷயத்தை கடந்து வந்துட்டேன் சார். எனக்கு இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா 11 டிகிரியில் இருக்கிறாரா? அப்போது இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போது மக நட்சத்திரம் அப்படிங்கிறபோது கேது திசை வந்து இவருடைய ஜாதகத்தில் பிறக்கும்போது 1 வருஷம் 1 மாதம் கேது ஆல்ரெடி 5ஆம் இடத்துல இருக்கிறார், ஒன்றும் பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு ஒரு நல்ல பலன் கொடுத்தார். சூரியன் அதே மாதிரி, சூரியன் இங்கே நல்ல பலன் கொடுக்க வாய்ப்பே இல்லை. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சேரவே சேராது, அப்பாவும் பையனும் பேசிக்கவே மாட்டாங்க. சரி, அதன் பிறகு சந்திரனை பாருங்களேன், பின்னாடி 4 டிகிரியோட ராகுவோடையும் முன்னாடி 9 டிகிரியோட குருவோடையும் இணைஞ்சிருக்கிறார். நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ராகுவுடைய எண்ணம் பூரா 26ல இருக்கும்போது 25, 24, 23, 22ன்னு இப்படி முன்னாடி தான் அவருடைய ஃபோக்கஸ் பூரா இருக்கும், பின்னாடி இருக்காது. ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ஒரு பாதிப்பு இங்கே லேசாக இருக்கும், பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அந்த பாதிப்பை 9 டிகிரிக்குள்ளார இருக்கக்கூடிய குரு பகவான் சரி செய்யறாரு. அவரும் முழுமையான பலனா இருந்து சரி செய்யல, சனியோடையும் அவர் 11 டிகிரி விலகிறார். அப்போ குரு கொஞ்சம் இயல்புல இருந்து கொஞ்சம் குறைவான ஒரு பலத்துல தான் இருக்கிறாரு. அப்படிங்கிற அமைப்புல குரு இந்த வீட்டுல அதிநட்பு, சந்திரன் நட்பு வீட்டுல இருக்கனால இவருக்கு சந்திர தசை நல்லா இருந்துச்சு.
சரி, அதுக்கப்புறம் வந்த தசை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த கன்னி லக்னத்துக்கு ஆகவே ஆகாத தசை செவ்வாய். இந்த செவ்வாய் சர்வ நிச்சயமா எல்லாத்தையும் முடிச்சிருக்கும். செவ்வாய் இந்த வீட்டுல பகை, கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு பழமொழி இருக்குது. கன்னி அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா செவ்வாய் வந்து பகையான வீடு, அதுக்கு நீங்க இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. கன்னி செவ்வாய் கடலும் வந்து இருக்கு. செவ்வாய் திசையில இவர் நிறைய இழந்துட்டார். ஒரு முழு வீடியோவா பேசணும்னா நான் ஒரு 1.5-2 மணி நேரம் ஆகும். நிறைய விஷயங்கள் வந்து இவர் வந்து இழந்திருக்கிறார். சரி, இப்போ அவருடைய கேள்வி என்ன? எனக்கு ராகு திசை எப்படி சார் இருக்கும்? நல்லா புரிஞ்சுங்க. ராகுவை கணிப்பது நல்லா கவனிங்க. ராகு இங்கே 11ஆம் பாவத்தில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார், சூரியனுடன் இணைந்து நிற்கிறார், லக்னாதிபதியுடன் இணைந்து நிற்கிறார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். நல்லா கவனிங்க. கன்னி லக்னம், இந்த லக்னத்துக்கு ஒரு லக்னாதிபதி புதன் 1ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் கேந்திராதிபதி தோஷம் இருக்கிறனால அவர் யோகர் கிடையாது. அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான், 6க்கும் அவர் தான் அதிபதி. ஒரு தீய ஸ்தானம், ஒரு சுபஸ்தானம், ஒரு அசுபஸ்தானம் இருக்கும்போது அவரும் மிகப்பெரிய யோகாதிபதி கிடையாது. 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியான சுக்கிரன் ஒரு திரிகோணத்துக்கு மட்டும்தான் அதிபதியாக இருக்கிறார், ஒரு கேந்திரத்துக்கு வரல. ஒரு கேந்திரம் ஒரு திரிகோணத்துக்கு அதிபதினா அவர் யோகாதிபதி. ஒரு பொதுவான மாரகாதிபதிங்கிற அந்த 2ஆம் இடத்துல இருக்கிறனால இவரும் முழுமையான ஒரு யோகர் இல்லை. சரி, யாருதான் சார் கன்னி லக்னத்துக்கு முழுமையான யோகாதிபதி? ராகு ஒருவரே முழுமையான யோகாதிபதி. அந்த ராகு தனக்கு பிடிச்ச கடக வீட்டுல இருக்கிறாரு. காலபுருஷனுக்கு 4 வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதெல்லாமே இவருக்கு இனிமேல் கை கொடுக்கும். இவருக்கு ராகு திசை அருமையான பலனை கொடுக்கும். இதை தான் அவருக்கு நான் சொல்லி அனுப்புனேன். சரிங்களா? கவலைப்படாதீங்க சார், நிச்சயமாக நல்ல அமைப்பு இருக்கும். உங்கள் அப்பா உங்களோட தொடர்புல இல்லை, இப்போ அவர் இருக்கிறார். கண்டிப்பாக இந்த ராகு திசையில சூரிய புத்தி, ராகு திசையில கேது புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி, இந்த புத்தியிலலாம் உங்க அப்பாவுக்கு கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க. இது மட்டும்தான் ஒரு விதமான பலன். இவருக்கு ராகு 11ஆம் இடம் தனக்கு பிடிச்ச அமைப்புல இருக்கிறாரு. ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டுல இருக்கிறாரு. எந்த காரணத்தை கொண்டும் இங்க இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் சனியின் தொடர்பில் பெறவில்லை. சூரியனோட மட்டும்தான் இருக்கிறாரு, அதுவும் ஒரே டிகிரியில தான் இருக்கிறாரு. இந்த 2 பேர்த்துக்கும் வீடு கொடுத்த இந்த ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைமுகமா ஆட்சி பலத்துல இருக்கனால உறுதியாக சர்வ நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு ராகு திசை கண்டிப்பாக 70% யோகத்தை நிச்சயமாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல நம்ம அப்படிலாம் கணிச்சு வந்து ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்கோம். அதே அமைப்புல தான் நம்ம இந்த வீடியோலையும் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் செய்யாம முழுசா பாருங்க. அப்பனாதான் ஒரு கிரகத்துக்கு நீங்களே உங்க சுய ஜாதகத்துல பார்த்து தசை எப்படி தசைக்கும் புத்திக்கும் எப்படி நம்ம வந்து பலன் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியும். நல்லா புரிஞ்சுங்க. ராகு வந்து இந்த ஜாதகத்துல 11ஆம் பாவத்துல இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் மறைமுகமா ஆட்சி. இந்த கன்னி லக்னத்துக்கு அவர் யோகாதிபதி வேற. மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் ராகு ஒருவரே யோகாதிபதியாக வருவார். அதனால மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை இந்த ஜாதகருக்கு தரப்போறாரு. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தருவார் என்று கூறி இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் ஸ்கிப் செய்யாமல் பார்த்தவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.